அனைவருக்கும் வணக்கம். திமுக அரசு ஒரு தில்லுமுள்ளு அரசு. திருச்சியில நடந்துட்டு இருக்கிற இந்த மாநாடுக்கு அனுமதியை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களே போலீஸ் கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காருன்னு பகிரங்கமா மேடையிலேயே திருமாவளவன் அவர்கள் விசிக தொண்டர்கள் முன்னாடி போட்டு உடைச்சிருக்காரு. திருமாவளவன் நேற்றைய திருச்சி பேரணியில் பேசியதற்கு பின்னால் உள்ள அரசியல் குறித்து இந்த பதிவுல பார்ப்போம்.
எவ்வளவு தில்லுமுள்ளு அரசியல் என்பது உங்களுக்கு தெரியும். இதே திருச்சியில இந்த பேரணி நடத்துறதுக்கு முதல்ல அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாம ஆளுங்கட்சி கூட்டணியில தான் இருக்கிறோம். காவல்துறை சொன்னாங்க எங்களுக்கு அனுமதி தர சொல்லி, மேலிடத்துல இருந்து எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வரல, அனுமதி இல்லைன்னாங்க. திமுக கூட்டணியை விட்டு வெளியே நின்றால் என்ன ஆகிவிடும்?
விசிகவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களினுடைய தலைமையில திருச்சியில் வைத்து மதச்சார்பின்மை பேரணி மிகப்பெரிய அளவுல விசிக தொண்டர்களால் நிரம்பி வழியும் அளவிற்கு நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் பேசிய திருமாவளவன் அவர்கள் இத்தனை நாள் தன்னோட மனசுக்குள்ள வச்சிருந்த பல விஷயங்களை வந்து வெளிப்படையா எடுத்து பேசியிருக்காருன்னு நம்ம சொல்லலாம். குறிப்பா ஆளும் தரப்பா இருக்கக்கூடிய திமுகவானது விசிகாவுக்கு எந்தெந்த மாதிரியான அழுத்தங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்காரு. திருமாவளவன் பேசுனதை கேட்டிருப்பீங்க. எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல, அது வந்து போலீஸ் மூலமா வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு மேலிடத்துல இருந்தே வந்து உத்தரவு வந்திருக்கு அப்படிங்கிறாரு. மேலிடம்னா எந்த மேலிடம்? திமுக தான் அந்த மேலிடம், ஸ்டாலின் தான் அந்த மேலிடம். காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய இரும்பு கரம் கொண்டு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த மேலிடம். ஆனா ஸ்டாலின் அவர்கள்ன்ற பெயரை வந்து திரும்ப அவர்கள் உச்சரிக்கல. அது இப்போ மட்டும் இல்ல, எப்பவுமே அவர் பண்றது கிடையாது. அந்த வகையில மறைமுகமா திமுகவை குற்றம் சாட்டியிருக்காரு. இதுல இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. பல பேர் அதை கவனிச்சிங்களா அப்படின்னு தெரியல. 2026இல் திருமாவை முதல்வர் ஆக்குவோம் அப்படின்னு வன்னி அரசுல இருந்து நம்ம சங்கத்தமிழன் அண்ணன் வரைக்கும் எல்லாருமே கூவு கூவுன்னு கூவிட்டு இருக்கிற சூழல்ல
தலைவர் அவர்கள் முதல்வர் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
நான் முதல்வர்லாம் ஆக முடியாது, நாங்கெல்லாம் முதல்வர் பதவிக்கு ஆசையே படலை, எனக்கு முதல்வர் பதவியே வேண்டாம் அப்படின்னு திருமா அவர்கள் பிளாட்டா ஒத்துக்கிட்டாரு.
முதலமைச்சர் பதவியை பற்றியே நாங்க கவலைப்படல.
சரி, அப்ப என்னதான் ஆக போற அப்படின்னு கேட்டா, நாங்க ஸ்ட்ரைட்டா வந்து பிரதமர் ஆக போறோம், நாங்க இனிமே வந்து ஸ்ட்ரைட் பிரதமர் தான், எம்பி டு பிரதமர் தான். இந்த சிஎம் ஆகுறது, எம்எல்ஏ ஆகுறது இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். எங்க கட்சியில எத்தனை சீட்டு கொடுக்குறாங்க எங்களுக்கு அதை பத்தியும் கவலை இல்லை, நான் இப்ப அடுத்து எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆகிறேன் பாருங்க அப்படின்னே சொல்லிட்டாரு நேத்து.
பிரதமரை கைப்பற்றுங்கள் என்றுதான் வழிகாட்டி இருக்கிறார். அதுதான் அதிகாரம் உள்ள பதவி, அதுதான் அரசு.
இதை நான் வந்து நகைச்சுவைக்காக மட்டுமே நான் சொல்லலை. ஒவ்வொரு விசிக தொண்டனுமே தன்னுடைய தலைவரை முதலமைச்சர் நாற்காலியில் அமர்த்தி பார்க்க வேண்டும், ஒரு தலித் ஒருவர் முதல்வராக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையில வந்து இருக்காங்க, ஒரு கனவுல இருக்காங்க. அதான் அவர்களுடைய லட்சியமா இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல விசிக தொண்டர்கள் முன்னாடியே நாம முதல்வர் ஆக போறது கிடையாது, நாம முதலமைச்சர் ஆக வேண்டிய தேவையும் கிடையாது, அதுக்கு அதிகாரமே கிடையாது அப்படின்னு பேசுறது எந்த மாதிரியான நியாயம்? அப்ப முதலமைச்சருக்கே அதிகாரம் இல்லைன்னா முதலமைச்சருடைய அவையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எங்களுக்கு இத்தனை எம்எல்ஏக்கள் கொடுங்க அப்படின்னு கேட்கறது எதற்காக? இந்த எளிய மக்களுக்கு அதிகாரம் போய் சேரணுன்றதுக்காக தானே. அப்புறம் அவர்கள் மட்டும் எப்படி அதிகாரத்தோட இருப்பாங்க நீங்க நம்புறீங்க? முதலமைச்சருக்கே அதிகாரம் இல்லையா? அப்ப முதலமைச்சருக்கு கீழே உள்ள இந்த எம்எல்ஏக்கள் வச்சு நம்ம என்ன பண்ண போறோங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுமா இல்லாதா? இதெல்லாம் பேசுனதோட மட்டுமே இல்லாம வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம திமுக கிட்ட எத்தனை சீட்டு கேட்டு வாங்க போறோம் அப்படின்றதுக்கு திருமா வந்து ஒரு மேப்பை போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. சரி, அப்படி என்னதான் சொல்லியிருப்பாரு, எத்தனை சீட்டு கேட்க போறாரு அப்படின்னு நம்ம ஆவலா கேட்டோம்னா திருமா அவர்கள் ஒரு நம்பர் சொல்லியிருக்காரு, அதை கேட்போம் வாங்க.
அதுல 8 10ங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, 10 20ங்கிறது பிரச்சனை கிடையாது.
அண்ணா, அது நமக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம பிரச்சனை ஏற்கனவே கொடுத்த 6 சீட்டை கொடுப்பாங்களா இல்ல அதுக்கும் வந்து குறைவா கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்மளோட பிரச்சனையா இருக்கும் போது நம்ம இதுக்கு 8 10 அப்புறம் 10 20க்கெல்லாம் போறோம் அப்படிங்கிறது எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு மைண்ட் வாய்ஸ் எனக்கு ஓடிச்சு. சரி, அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் திருமாவளவன் அவர்களினுடைய ஆசை என்ன அப்படின்னு பார்க்கும்போது 8ல இருந்து 10 சீட்டு இல்ல 10ல இருந்து 20 சீட்டு வரைக்கும் நாங்க கேட்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு துண்டு போடுறாரு திமுகவுக்கு. இதெல்லாம் வந்து தேர்தல் அரசியல் குறித்து திருமாவளவன் அவர்கள் பேசினது. அந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கமான மதச்சார்பின்மை குறித்தும் பல நிமிடங்கள் வந்து பேசியிருந்தாரு. எப்படி இந்தியா வந்து ஒரு செக்யுலர் நாடாக இருக்கணும், மதச்சார்பின்மை உள்ள நாடாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் பேசினாங்க. திருமா அவர்களினுடைய அந்த 40 நிமிட பேச்சை கேட்டதற்கு பின்னாடி எனக்கு சில விஷயங்கள்லாம் தோணிச்சு. திருமா அவர்கள் அடுத்து எந்த கட்டத்தை நோக்கி நகர்றாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு பார்வை எனக்கு கிடைச்சது. என்ன அப்படின்னா, உண்மையிலேயே தமிழ்நாட்டை விட்டு வெளியே போறதுக்கு திருமா பிளான் பண்றாரு. திருமா வெளியே போறது இல்ல, விசிகன்ற கட்சியை தமிழ்நாட்டை தாண்டி பல மாநிலங்கள்ல வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்திருக்காரு அப்படிங்கிற மாற்று கருத்துல அவரோட பேச்சை கேட்கும்போது நமக்கு தெரியுது. நாங்கள் வந்து ஆந்திராவில் வேர் பரப்பி இருக்கிறோம், தெலுங்கானாவில் கிளை பரப்பி இருக்கிறோம், கர்நாடகாவில் துளிர் விட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாரு.
ஆந்திராவிலும் வேர் பிடித்திருக்கிறது, தெலுங்கானாவில் கிளை பரப்பி நிற்கிறது, கேரளாவிலும் கர்நாடகாவிலும் மகாராஷ்டிராவிலும் துளிர் விட்டு நிற்கிறது.
திருமாவளவன் அவர்கள் இப்படி சொன்னது உண்மைதான். கிட்டத்தட்ட பல மாநிலங்கள்ல விசிகாவினுடைய கிளைகள் இருக்குது. அதனாலதான் அந்த கர்நாடகாவில் உள்ள விசிகா வந்து நாங்கள் தமிழ்நாட்டு தண்ணி தரமாட்டோம்னு சொல்லி போராடினாங்க. நம்மளும் அதை கண்டிச்சு வீடியோ எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழல்ல மகாராஷ்டிரா வரைக்கும் அது விசிகா வந்து இருக்கு அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் எப்படி திமுகவில் சில சீட்டுகள் வாங்கி இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆளும் தரப்புல ஒரு அங்கமாக இருக்கிறாரோ, சிறிய அங்கம் தான் இருந்தாலும் அங்கம் அப்படி இருக்கிறாரோ, அது மாதிரி அந்தந்த மாநிலங்கள்ல யாரெல்லாம் ஜெயிக்க போறா அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க கூட கூட்டணி போயிட்டு இந்த பட்டியலின மக்களினுடைய வாக்குகளை அந்த ஆளும் தரப்பிற்கு திருப்பக்கூடிய வேலையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருக்காரோ அப்படின்னு நமக்கு தோண வருது. அதனாலதான் வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க நாங்க யார் ஆட்சிக்கு வரணுங்கிறத நாங்க முடிவு பண்ணக்கூடிய இடத்துக்கு நாங்க போக போறோம் அப்படிங்கிற கருத்தை நம்ம நேற்று நடந்த மாநாட்டிலே சொல்றாரு. ஸோ இப்போ என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய விசிக தொண்டர்கள்லாம் திருமா எப்படியாவது முதலமைச்சராக்கி பார்க்கணுன்ற ஆசையில் இருக்காங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் நாங்க எல்லா இடத்துலயுமே ஒரு சைடு ஃபோர்ஸா இருந்துக்கிறோம். கிட்டத்தட்ட கர்நாடகாவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், இன்னும் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் அங்கே நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு எல்லா இடத்துலயுமே ஒரு சைடு ஃபோர்ஸ். இப்படி திமுக வந்து பட்டியலின மக்களுடைய வாக்குகளை ஃபோக்கஸ் பண்ணி அரசியல் பண்ணாங்கன்னா, திமுக வந்து சிறுபான்மையினரோட வாக்குகளை ஃபோக்கஸ் பண்ணி அரசியல் பண்ணாங்கன்னா, நாங்க அவர்களுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த வினையை வந்து ஊக்குவிக்கணும். திமுக ஒண்ணு செய்யுதுன்னா திருமா சேரும்போது அது இன்னும் வீரியமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஃபோர்ஸாக இருந்து ஆளுங்கட்சிக்கு ஓட்டுகளை அதிகரித்து கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி திருமா அவர்கள் கையில் எடுத்திருக்காரோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வருது. நேற்றைய தினம் அவர் பேசுனது மூலமா அவர் சொல்ல வர செய்தியாகவும் இதான் இருக்கு. இதுல வந்து நமக்கு ரெண்டு விஷயம் தெளிவா தெரியுது. ஒண்ணு, தமிழ்நாட்டுல எப்பவுமே நீங்க ஆட்சிக்கு வரப்போறதும் இல்ல, ஆட்சியை நோக்கி நகர போறதும் இல்லை. ஏன்னா நீங்க இதுலயே வந்து செட்டில் ஆயிட்டீங்க. எத்தனை சீட்டு கொடுத்தாலும் பிரச்சனை இல்லைன்றீங்க. தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனையை பத்தி வாய் திறக்க மாட்டீங்க. இங்க என்ன நடந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லைங்கிறீங்க. தமிழ்நாட்டிலேயே இல்லாத பாஜகவை பத்தி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமாவும் நீங்க வந்து பாஜக தான் இது எல்லாமே இயக்குது, பிஜேபி எதிர்ப்போம் வாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ தமிழ்நாட்டுல நிகழ்காலத்துல என்ன பிரச்சனை இருக்குன்றத பத்தி உங்களுக்கு எந்த இடத்துலயுமே கவலை இருந்ததே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வெளியே இருந்தெல்லாம் எடுக்க வேணாம், திமுகவினுடைய கூட்டணி, உங்களுடைய மதச்சார்பற்ற கூட்டணி, அதுல இருந்தே வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய தலைவர் சண்முகம் அவர்கள் மாநில செயலாளர், அவர் வந்து சொல்றாரு திமுக ஆட்சியில அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, மக்கள் இன்னும் ஏமாற்றத்துல இருக்காங்க, அனகாபுதூர்ல வீடுகளை இடித்தது அப்படிங்கிறது அக்கிரமம் அப்படிங்கிறாங்க.
அதனால வசதி படைத்தவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் என்றால் அவர்கள் மீது ஒரு மாதிரியான அணுகுமுறையும், சாதாரண ஏழை எளிய மக்கள் மீது நீதிமன்றத்தின் உத்தரவு காட்டி நாங்கள் ஒன்றும் பண்ணல, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு எங்களால் என்ன செய்ய முடியும் என்கிற முறையில ஒரு நழுவல் போக்கு அல்லது தப்பித்துக் கொள்வது என்கிற ஒரு அணுகுமுறையை தான் அரசாங்கம் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. இது முழுக்க முழுக்க அநியாயமானது.
சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையில அவர்கள் பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சியானது நிக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன? அவர் என்னதான் பண்றாரு? கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் அவர்களை பார்த்தால் திருமாவளவர்கள் கத்துக்க வேண்டாமா? அவங்க வந்து திமுக கூட்டணி இருப்போம்னு சொல்றாங்க, நாங்க திமுக கூட்டணியில தாங்க இருக்கோம், சீட்டுகள் அதிகமாகவும் கேட்போம், ஆனா பிரச்சனைக்கும் குரல் கொடுப்போம்ன்றாங்க. குறைஞ்சபட்சம் அந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் கேட்டாலும் கூட நம்ம கொஞ்சம் மனசாரும், ஓகேப்பா திருமாவளவன் அவர்கள் வேற வழி இல்லை, பிஜேபி கூட்டணிக்கு போக முடியாது, அதிமுக கூட தனிச்சும் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு பெரிய கட்சியா இல்லை, சரி நம்ம வந்து திமுக கூட இருப்போம், அதே சமயத்துல மக்களுக்கான குரலும் கொடுப்போம்னு இருக்கலாம். இன்னொன்னு, அந்த மாதிரி அரசியல் பண்ணாதானே திமுக ஒரு பயம் இருக்கும், எப்ப நாளை பின்ன திரும்ப வெளியே போயிடுவார்ப்பா நம்மளை விட்டு, சரி நம்ம திரும்ப வந்து கொஞ்சம் பிடிச்சு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அதிக சீட்டுகள் கூட கொடுக்கலாம். ஆனா எங்களுக்கு சீட்டுகள் முக்கியம் இல்லை, எங்களுக்கு எத்தனை சீட்டுகள் கொடுத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் கேட்டது கிடைக்காவிட்டாலும் எங்களுக்கு சிக்கல் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப எப்படி நீங்க தமிழக மக்களுக்கான உரிமையை பேசுவீங்க? பட்டியலின மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு எப்படி நீங்க தீர்வு கொடுப்பீங்க? இப்ப வந்து பட்டியலின மக்களுக்கான பிரச்சனை எல்லாம் பேசுறதெல்லாம் இல்லை. இப்ப நேற்றைக்கு நடந்த கூட்டம் மதச்சார்பின்மை பேரணி மாநாடுன்னு வச்சுக்கிட்டாலும் சமீப காலமாகவே திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுக்கான பிரச்சனையை பேசுறதே கிடையாது. இப்ப அனகாபுதூர்ல சிறுபான்மையினர் தான் பாதிக்கப்பட்டாங்க, அதற்கும் நீங்க வந்து பெரிய அளவுல எதுவும் குரல் கொடுக்கல. குரல்கள் வரும் அப்பப்போ ஆங்காங்கே ஒரு சிறு அறிக்கையாக வரும். அந்த சின்ன அறிக்கையை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகே திருமாவளவன் அவர்களுடைய ஸ்டாண்டு இதுல வந்து எதிர்க்கிறாரு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகணும், எடப்பாடி அவர்கள் பதவி விலகணும்னு பேசிட்டு இருந்த அதே திருமா தான் இந்த பிரச்சனையில இதற்காக நாம் சனாதன சக்திகளை உள்ளே விட்டு விட முடியுமா, இதற்காக நாம் வந்து பாசிச பாஜகவை உள்ளே கொண்டு வந்து விட முடியுமான்னு சொல்லி தமிழ்நாட்டுல இல்லாத பாஜக வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் அந்த கூட்டத்துல சொல்றாரு, யாரோ புதுசா ஒரு நடிகர் வந்திருக்காங்களா, அவங்க பின்னாடி பட்டியலின மக்கள்லாம் போயிருவாங்களா? அண்ணன் கண்ணுல பயம் தெரியுதுன்னா கண்ணுல பயம் தெரியுது.
சினிமா புகழோடு வந்திருக்கிறாங்க, ஹீரோ என்கிற அந்த வேஷத்தோட வந்திருக்கிறாங்க. நாம எச்சரிக்கையா இருக்கணும். எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எஸ்சி சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் அப்படியே சினிமாவுக்கு பின்னால போயிருவாங்க, சினிமா ஹீரோவுக்கு பின்னால போயிருவாங்க.
விக்கிரவாண்டியில விஜய் அவர்கள் மாநாடு போடும் போதே அங்க பெரும்பாலான பட்டியலின மக்கள் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. விஜயனுடைய ரசிகர்கள் பெரும்பாலும் பட்டியலின மக்களை இருக்காங்க அப்படிங்கிறத அன்னைக்கே சில புள்ளி விவரங்கள் எடுத்து சொல்லிச்சு. ஸோ அன்றைக்கே அண்ணனுக்கு வந்து வயிற்றுல புளிய கரைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அப்படி வெளிப்படையா மேடையிலேயே சொல்றாரு, பட்டியலின மக்கள்லாம் அங்க போயிடாதீங்க, ஒரு வாக்கு கூட சிதறாம நீங்க விசிகாவுக்கு போட்டுருங்க, பட்டியலின மக்களுடைய மொத்த வாக்குகளும் எனக்கு தான் வந்து விழணும் அப்படின்னு மேடையிலேயே வந்து கேட்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு கடைசியா ஒண்ணு சொன்னார் பாருங்க, இதெல்லாம் நான் ஆணவத்திலோ அல்லது அரசியல் பேரத்திற்காகவோ சொல்லவில்லை அப்படின்னு. சொல்லவா சொல்லவான்னு எல்லாத்தையுமே சொல்லு, நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டேன் கிங்கு நனி.
இதை நான் ஆணவத்தோடு சொல்லவில்லை, அகந்தையோடு சொல்லவில்லை, அரசியல் பேரத்திற்காக முன்னோட்டமாக சொல்லவில்லை.
இதுல நான் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றேன். இங்க திமுக பேசக்கூடிய அரசியலை திமுக கூட்டணியில் இருந்தே நீங்கள் பேசினால் அது திமுகவிற்கு சாதகமாகத்தான் போய் முடியும். உதாரணத்துக்கு இப்ப திருமாவளவன் அவர்கள் வந்து இது மதச்சார்பின்மை உள்ள நாடாக இருக்கணும், இங்க வந்து இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்படணும், இங்க கிறிஸ்தவர்கள் பாதுகாக்கப்படணும்னு சொல்லாருன்னு வச்சுப்போமே. இந்த அரசியலை திருமாவளவன் அவர்கள் திமுகவிலிருந்து பேசினால் அந்த வாக்குகள்லாம் திமுக தாங்க போகும். ஏன்னா திமுக தான் வந்து அந்த பிராண்டா இருக்காங்க, திமுக தான் வந்து இஸ்லாமியர்களோட பாதுகாவலன்னு சொல்லி மக்களை நம்ப வச்சிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எதுவுமே பண்ணல அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆனா அவர்களுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் எங்களுக்கு தான் வரணும் அப்படிங்கிற கோட்பாட்டில் இருக்காங்க. அப்ப அந்த அரசியல் அவர்கள் பண்ணிப்பாங்க. நீங்க வந்து உங்க பின்னாடி இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கான அரசியல் நீங்க பண்ணுங்க. ஸோ நான் வந்து அப்பதே சொன்னது மாதிரி விஜய் அவர்களுக்கு பட்டியலின மக்களுடைய வாக்குகள் வந்து போகுதுன்னு திரும்ப அவர்கள் பயப்படுறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? பட்டியலின மக்களுக்கான அரசியலை நீங்கள் செய்ய வேண்டும், நீங்கள் சிறுபான்மையினருக்கான அரசியலை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். ஆனா திமுகவோட ஆட்சி காலத்துல அது எதையுமே செய்ய முடியாத மாதிரி இருக்கீங்க. உங்களுடைய ஒன்லி எதிரியா நீங்க பிஜேபியை மட்டுமே காட்டுறீங்க. பாஜக மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுதா? உங்க கூட்டணி ஆட்சியில வந்து எந்த தவறும் மக்கள் மீதான எந்த அடக்குமுறையும் ஏவி விடப்படவில்லையா? நீங்க தாங்க சொல்றீங்க எங்களோட கட்சி கொடியை வந்து நீங்க நடவிட மாட்டீங்க, கொடிக்கம்பமே வைக்க விட மாட்டீங்க. நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னா விசிக மட்டும்தான் கொடிக்கம்பம் வச்சிருக்காங்களா, மற்ற கட்சிகள் வைக்கலையா, பிற கட்சிகளை தொட முடியுமா அப்பெல்லாம் கொந்தளிக்கிறீங்க. வாழ்த்துக்கள்.
நீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பு, கொடிக்கம்பங்கள் எல்லாம் வெளியேற்றணும், இடிக்கணும், அப்புறப்படுத்தணும். மற்ற கட்சி கொடிக்கம்பங்கள்லாம் அப்படியே இருக்கு, சிறுத்தைகள் கொடியெல்லாம் இடிலான்றான். நாம கூட்டணியில இருப்போம், கூட்டணி கட்சிக்காரனே ஒருத்தன் மேல ஏறி அந்த கொடியை மட்டும் கட் பண்ணுவான்.
ஆனா போலீசாரை ஏவி விடுறது யாரு? போலீசாரை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சகம் எது? போலீசினுடைய டிபார்ட்மெண்ட், போலீசினுடைய மினிஸ்ட்ரி, காவல்துறையினுடைய அமைச்சரகத்தை தன் கைக்குள் வைத்திருப்பவர் முதலமைச்சர். தனியாக அதுக்குன்னு சொல்லி ஒரு அமைச்சர் கிடையாது, முதலமைச்சர் தான் சேர்த்து வச்சிருக்காரு அந்த போர்ட்போலியோவையும். அப்ப நீங்க முதலமைச்சரை பார்த்து கேள்வி எழுப்பணும்ல. நான் என்ன கேட்கிறேன், இதுவே வேற ஒரு ஆட்சியாக இருந்தால் அதற்கு தார்மீக பொறுப்பு அந்த துறையினுடைய அமைச்சர், மேலும் முதலமைச்சர் தான் எடுத்துக்கொள்ளணும்னு நீங்க சொல்லியிருப்பீங்களா மாட்டீங்களா? நான் அப்பவே சொன்னேன், இதே வந்து எடப்பாடி ஆட்சியா இருந்துச்சுன்னா நீங்க பதவி விலகுங்க எடப்பாடி அப்படின்னு பகிரங்கமா பேசியிருப்பாரு திருமாவளவன் அவர்கள். ஸ்டெர்லைட் பிரச்சனைலாம் அப்படி பேசினதை நான் வந்து கேட்டேன், அப்படியே வந்து புல் அரிக்கும், பரவாயில்லையப்பா எடப்பாடி போட்டு வெளுத்து வாங்குறப்ப நினைப்போம். அப்புறம் தான் தெரியுது இது அங்க மட்டும்தான், இங்க வந்து ஒரு பொட்டி பாம்பா இருப்பார் அப்படிங்கிறது இப்பதான் நமக்கு தெரிய வருது. இப்ப நேற்று நடந்த பேரணியில திருமாவளவனுடைய பேச்சை கேட்கும் போது எனக்கு எழுந்த கேள்விகள், விமர்சனங்களை முன் வச்சிட்டோம். அதெல்லாம் தாண்டி அந்த பேரணியில நீல கோட் அணிந்து சாறை சாறையாக தொண்டர்கள் வந்து வந்தாங்க. திருச்சியினுடைய அந்த சாலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா சாலை முழுக்க நீளம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தொண்டர்களினுடைய படை இருந்தது. மாற்றுக்கிறதுல மிகப்பெரிய கூட்டம். தொண்டர்கள்லாம் வந்து கோட் அணிய வச்சதெல்லாம் நிச்சயமா வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயம் தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உச்சி வெயில்ல ஏன் வந்து வெயில்ல கோட்டு போட்டுட்டு இருக்கேன்னு சில பேர் கலாய்க்கலாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கோட் அப்படிங்கிறது இன்றளவும் ஒரு மரியாதை அடையாளமாக, அது கோட்டை ஏதோ ஒரு ஸ்பெஷல் டே அப்படிங்கிறத நம்ம இன்னும் நினைச்சுக்கிட்டு இருப்போம். அதனால தான் திருமண ரிசப்ஷன்லேயே கூட இன்னைக்கு பல பேர் வந்து கோட்டு போடக்கூடிய வழக்கம் இருக்கு. ஸோ அந்த வகையில தன்னுடைய தொண்டர்கள் வந்து கோட்டு அணியட்டும், ஒரு நாள் அவர்கள் அணிஞ்சு கொஞ்சம் மிரட்சியாக வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்துக்கு தான் வர்றாங்க. அவங்க வந்து பொது வழியில பிறருக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் கூட்டத்துக்கு வந்துட்டு போனாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க கோட்டு போட்டாலும் வந்தாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு வேஷ்டி சட்டை போட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது ஒரு சிறந்த முன்னெடுப்பு தான். ஏன் நாங்கள் கோட்டு போடுறோம், நாங்கள் அம்பேத்கரினுடைய வாரிசுகள், அதனால் நாங்கள் கோட்டு போடுறோம்னு சொல்லி அதை ஒரு எழுச்சிமிக்க அரசியலாக மாத்துறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். ஒரு புதுசாக இருந்துச்சுல்ல, இதுக்கு முன்னாடி எந்த மாநாட்டில் இது மாதிரி கோட்டில் மட்டும் வர வச்சிருக்காங்க. அந்த வேலை பார்க்கும்போது நல்லா புதுசாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, தொண்டர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி தெரிஞ்சது, அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் திருமாவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு, திமுக கிட்ட அவர் சோரம் போறது, இதுதான் நமக்கு வந்து உறுத்தியே தவிர அவர் இருக்கக்கூடிய இது மாதிரியான முன்னெடுப்புகள், விசிக வந்து இத்தனை பெரிய கூட்டத்தை காட்டியிருக்காங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்தை காங்கிரஸ் காட்ட முடியுமா? காங்கிரஸ்க்கு இதுல பாதி கூட்டம் வருமா? ஒரு ரயில் மறிக்க போறேன்னு போராட்டத்துக்கு பின்னாங்கன்னா 4 பேருக்கு மேல நிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற காங்கிரஸ்க்கு வந்து விசிகாவோட அதிகமான சீட்லாம் கொடுக்குறாங்க. விசிகாவை மட்டுப்படுத்தி அப்படியே சின்ன லெவல்லே வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதும் அவர்களுக்காக நாம் வந்து வருத்தப்படக்கூடிய விஷயமாவும் இருக்கு. சரி, இதை நம்ம சேர்த்து இந்த இடத்துல பதிவு பண்ணிப்போம். நன்றி.